அனைவருக்கும் வணக்கம். டீ காஃபி பருக கட்டுப்பாடு. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் ஐசிஎம்ஆர், தேசிய ஊட்டச்சத்து நிறுவனம் என்ஐஎன் இணைந்து புதிய வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. அதில் டீ காஃபி பருகுவதற்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. டீ, காஃபி மற்றும் காஃபின் கலந்த பானங்களை சாப்பிடும் போதோ அல்லது சாப்பிட்ட உடனேயோ உட்கொள்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. அதாவது சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்போ சாப்பிட்ட பின்போ டீ காஃபி பருகுவதை தவிர்க்க வேண்டும் என்று பரிந்துரைக்கிறது. டீ மற்றும் காஃபி போன்ற காஃபின் கலந்த பானங்களில் டானின்கள் உள்ளது. சாப்பிடும் சமயத்தில் இவற்றை பருகுவது உடலில் இரும்புச்சத்து உறிஞ்சுதலை குறைக்கும். இந்த பழக்கத்தை தொடர்ந்தால் இரும்புச்சத்து குறைபாடு, இரத்த சோகை போன்ற பாதிப்புகள் ஏற்படுத்தும். மேலும் உயர் ரத்த அழுத்தம், இதயத்தின் செயல்பாடுகளில் பாதிப்பையும் ஏற்படுத்தும். தினமும் உட்கொள்ளும் காஃபின் அளவு முன்னூறு மில்லிகிராமுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். உதாரணமாக நூத்தி ஐம்பது மில்லி கிராம் காஃபியில் தோராயமாக எண்பது முதல் நூத்தி இருபது மில்லி கிராம் காஃபின் உள்ளது. அதேபோல் உடனடியாக பருகும் இன்ஸ்டன்ட் காஃபியில் ஐம்பது முதல் அறுபத்தி ஐந்து மில்லி கிராம் வரை காஃபின் உள்ளது. டீயிலும் முப்பது முதல் அறுபத்தி ஐந்து மில்லிகிராம் காஃபின் உள்ளது. இதனை கணக்கில் கொண்டு டீ காஃபி பருகும் அளவையும் எத்தனை முறை பருக வேண்டும் என்பதை நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். பால் கலந்த டீ காஃபி பருகுவதற்கு பதிலாக பிளாக் டீ, பிளாக் காஃபி பருகுவது ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது என்று ஐசிஎம்ஆர் பரிந்துரைக்கிறது. அதே போன்று பால் இல்லாமல் டீ உட்கொள்வது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவும். தமனி நோய், வயிற்று புற்றுநோய் அபாயத்தை குறைக்கக்கூடியது. நன்றி.